வானில் அரிய நிகழ்வாக நிலவுக்கு துணையாக குட்டி நிலவு ஒன்று தோன்றப்போவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இது பற்றி விவரிக்கிறது இந்த தொகுப்பு. சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு. விண்வெளி நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக பெரியது. இதில் நாம் வாழும் சூரிய குடும்பத்தில் நமக்கே தெரியாமல் பல பொருட்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த விண்கற்கள் இருக்கிறதே, இதன் அட்ராசிட்டி தான் மிக அதிகம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இரண்டு விண்கற்களாவது பூமிக்கு நெருக்கமாக வந்து செல்லும். இப்படித்தான் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விண்கல் தாக்குதலில் எழுபது சதவீதம் உயிரினங்கள் அழிந்து விட்டதாகவும் அதோடு சேர்த்து டைனோசர்களும் அடியோடு அழிந்து விட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. இந்நிலையில்தான் மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பை முன்கூட்டியே கணிக்க விஞ்ஞானிகள் தீவிரமான ஆய்வை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி பூமியை நெருக்கமாக கடக்கும் விண்கற்களை கண்காணித்து அதன் மூலம் பாதிப்பு இருக்கிறதா என்பது குறித்தும் அவ்வப்போது விஞ்ஞானிகள் விளக்கமளித்து வருகின்றனர். அந்த வகையில்தான் தற்போது பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கல் ஒன்று பூமியின் நிலவாகவே மாற இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாசாவின் asteroid terrestrial impact last alert system எனும் வானியல் அமைப்பு மூலம் twenty twenty four P T five எனும் விண்கல்லை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இது பெரியது இல்லை என்றும் வெறும் முப்பத்து மூன்று அடி நீளம் மட்டுமே இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இந்த விண்கல் தன்னுடைய பாதையில் சத்தமே இல்லாமல்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இதன் பாதை பூமியின் சுற்றுவட்ட பாதையை ஒட்டி இருந்ததுதான் பிரச்சனை. அது மட்டுமல்லாது பூமியின் சுற்றுவட்ட பாதையை இந்த விண்கல் கடப்பதற்கும் அந்த நேரம் பார்த்து பூமி உள்ளே வருவதற்கும் சரியாக இருந்திருக்கிறது. இப்படி நடக்கும்போது சில நேரங்களில் விண்கல் பூமியை மோதிவிடும். ஆனால் இது சைஸில் சிறியது. அதனால் பூமியின் ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு பூமியின் நிலவாக இது மாறக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். அதாவது பூமியின் ஈர்ப்பு விசையால் நிலவு எப்படி நம்மை சுற்றி வருகிறதோ அதே போல இந்த விண்கல்லும் நம்மை சுற்றி வரும். ஆனால் இது கொஞ்ச நாளைக்கு மட்டுமே நீட்டிக்கும் என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். அதன்படி செப்டம்பர் இருபத்தொன்பது முதல் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை இரண்டு மாதங்கள் வரை மட்டுமே இந்த விண்கல் பூமியின் நிலவாக சுற்றி வருமாம். அதன் பின்னர் அது தன்னுடைய பாதையை நோக்கி மீண்டும் தள்ளப்பட்டு நகர்ந்து போய்விடும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இதை வெறும் கண்களால் பார்ப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம்தான் என்றும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.
இது போன்ற சிறு விண்கற்கள் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் வரும்போது அதனை நியோ, அதாவது நியர் எர்த் ஆப்ஜெக்ட் என்று அழைக்கின்றனர். இதேபோன்று இரண்டாயிரத்து ஆறு, இரண்டாயிரத்து இருபது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று என பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நியோக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவை தற்காலிக நிலவாகவும் பூமிக்கு செயல்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.